Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, சகலத்தையும் மீட்டுக்கொள்வோம். ஆதார வசனம் லூக்கா பத்தொம்போது பத்து. இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் வந்திருக்கிறார் என்றார். மீட்கப்பட்டவர்களே, ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம் ஆறாவது வசனத்தில் ஆதாம் ஏவாள் தேவனுக்கு கீழ்ப்படியாமல் சாத்தான் பேச்சை நம்பினார்கள், அதன்படி செயல்பட்டார்கள், இழந்தார்கள். எதை இழந்தார்கள்? தேவனோடு உள்ள உறவை இழந்தார்கள். இவர்கள் நிமித்தம் மனிதன் சபிக்கப்பட்டான், பூமி சபிக்கப்பட்டது, சாத்தான் அத்தனையும் கெடுத்துவிட்டு போய்விட்டான், உறவை துண்டித்து விட்டான். ஆதியாகமம் மூன்று பதினஞ்சிலேயே இரக்கமுள்ள தேவன் இதற்கு ஒரு தீர்வை வைத்து விட்டார். காலம் நிறைவேறின போது ஸ்திரீனிடத்தில் பிறந்தவரும் நியாய பிரமாணத்திற்கு கீழானவருமாகிய தம்முடைய குமாரனை தேவன் அனுப்பினார். இவர் நியாய பிரமாணத்தை அழிக்க வரவில்லை, அதை நிறைவேற்ற வந்தார். நியாய பிரமாணத்தின்படி கொஞ்சம் குறையும் எல்லாம் இரத்தத்தினாலே சுத்திகரிக்கப்படும். இரத்தம் சிந்துதல் இல்லாமல் மன்னிப்பு உண்டாகாது. எபிரேயர் ஒன்பது இருபத்தி ரெண்டு. இது பரலோக தீர்ப்பு. இதை நிறைவேற்ற தேவன் தம் ஒரே பேரான குமாரனை அனுப்ப வேண்டியிருந்தது, வேற வழி இல்லை. திருத்துவத்தின் மைய பகுதியான அவரே ஒரு சரீரத்தை பெற்றுக்கொண்டு பூமியில் மனிதனாக வந்தார். ஒரு மனிதன் அடமான வைத்ததை இனி ஒரு மனிதன் தான் திரும்ப பெற முடியும். ஆனால் மீட்க வந்தவர் பரிசுத்தராக இருக்க வேண்டியதால் அவரே வந்தார். ஏனால் பரிசுத்த இரத்தம் சிந்தப்பட்டால் தான் பாவ நிவர்த்தியாகும். நம்மேல் தேவ நீதி உண்டாகும்படி, அதாவது நாம் அவருக்குள் தேவனுடைய நீதியாகும்படிக்கு பாவமறியாத அவரை நமக்காக பாவமாக்கினார். ரெண்டு கொரிந்தியர் ஐந்து இருபத்தி ஒன்று. நீதியே செய்யாத நாம் எதுவுமே செய்யாமல் விசுவாசத்தினாலே உண்டாகும் நீதினாலே சனப்பொழுதில் நீதிமான்களானோம். எதை விசுவாசித்தோம்? ரோமர் பத்தாம் அதிகாரம் ஒன்பது பத்து வசனங்களை வாசித்துக் கொள்ளுங்கள். இதையெல்லாம் நீங்களும் நானும் அறிவோம். இன்றைய செய்தி என்ன? இயேசு இழந்து போன மனு வர்க்கத்தை மாத்திரம் மீட்டுக்கொள்ளவில்லை. அப்படி இருந்தால் வசனம் இப்படி சொல்லியிருக்கும், இழந்து போனவர்களை என்று. இழந்து போனதை தேடவும். அப்படி ஏதையெல்லாம் நாம் இழந்தோமோ அத்தனையும் மீட்டுக்கொண்டார். அவருக்குள் எல்லாம் இருக்கிறது. சாத்தான் கெடுத்து போட்ட சகலத்தையும் மீட்டார். உயிர் தெழுந்தவர் பாதாளம் சென்று பாதாளம் மரணத்தின் திறவுகோள்களை மீட்டுக்கொண்டார். சகலத்தையும் மீட்டுக்கொண்டார். அதனால் வசனம் இழந்து போனதை தேடவும் என்றிருக்கிறது. இயேசுவுக்குள் இப்பொழுது சகல ஆசீர்வாதங்களும் மீட்பும் சுகமும் செல்வமும் செழிப்பும் உயர்வும் மேன்மையும் அந்தஸ்தும் ஆமென்றும் ஆமேன் என்றும் அவருக்குள் இருக்கிற ரெண்டு கொரிந்தியர் ஒன்று இருபது. வந்த வேலை முடிந்தது. ஆகையால் எல்லாம் முடிந்தது என்று பிரகடனப்படுத்திவிட்டு இயேசு சிலுவையில் தம் ஜீவனை பிதாவிடம் ஒப்புவித்தார். மூன்றாம் நாளில் சொன்னபடியே உயிர் தெழுந்தார். பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம் ஒன்பதிலிருந்து பதினோரு வரை வாசித்தால் அவர் அடைந்த மேன்மை தெரியும்.
நான் போய் உங்களுக்கு வேறொரு தேற்றரவாளனை அனுப்புகிறேன் என்று சொன்னவர் தீர்க்க தரிசனத்தின்படியேயும் யோவேல் ரெண்டு இருபத்தெட்டின் படியேயும் தமது ஆவியை நமக்கு பொழிந்தருளியுள்ளார். எல்லாவற்றையும் மீட்டுக்கொண்டார். உதவி செய்வதற்கு தம்முடைய ஆவியை நமக்கு நிரப்பியுள்ளார். இனி நமக்கு எதுவும் தெரியாது, எதுவும் இல்லை என்று சொல்ல முடியாது. இவர் நமது ஆவி ஆத்தும சரீரத்தை உறைவிடமாக்கிக் கொண்டு வசிக்கிறார். இயேசு என்ன செய்து கொண்டிருக்கிறார்? வேலை முடிந்தது என்று முடித்துவிட்டு போய் ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கவில்லை. பிதாவின் மகிமையின் வலது பார்சத்தில் அமர்ந்து நமக்காக சதா காலமும் பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார். தன்னுடைய கையை ரத்தத்தை காட்டி கொலோசெயர் மூணு ஒன்று. அவர் பூமியிலே நம்முடைய ஆவிக்குரிய வாழ்விற்கும் உலகத்தில் சாட்சியாய் வாழ்வதற்கும் எப்படி பெற்று வாழ வேண்டும் என்பதற்கும் சகலத்தை எழுதி கையில் கொடுத்து விட்டார் வேதாகமாக. இதற்கு உதவி செய்ய மாத்திரமல்ல, அவரில்லாமல் நம்மால் ஒன்றும் செய்யக்கூடாது என்றவர் யோவான் பதினைந்து ஐந்தில் அவரே ஆவியாக நமக்குள் இருந்து உதவி செய்கிறார். இனி வாழ்வதற்கு இவருடைய ஆவியும் வார்த்தையும் இல்லாமல் நம்மால் ஏதும் செய்ய இயலாது. நீதிமொழிகள் ஒன்று இருபத்தி மூணு. நம்முடைய ஒத்துழைப்பும் செயலும் கீழ்ப்படிதலும் இல்லாமல் அவரே கொண்டு வந்து வீட்டிற்குள் கொட்ட முடியாது. இப்பொழுது தகப்பனுடைய கரமும் ரட்சிக்கப்பட்ட தேவ பிள்ளையான நம்முடைய கரமும் தேவனுடைய சித்தமும் நம் சித்தமும் அவரது எண்ணமும் நம் எண்ணமும் அவரது வழியும் நம் வழியும் ஒன்றாக வேண்டும் முதலில். ஐயோ, இது என்னைக்கு நடக்கிறது, நாம் என்னைக்கு சகலத்தையும் பெற்று வாழ்வது என்று திகைத்து பல பேர் அமர்ந்து விட்டனர் தேவ மக்கள். இது மிக மிக எளிது. அதையும் வேதத்தில் பொறித்துள்ளார். மத்தேயு ஆறு முப்பத்தி மூணு படி முதலில் எல்லாம் என்னை தேடு, ஆவியானவர் உதவி கேட்டு ஜெபி, உறவிலே நில். இயேசுவின் நாமத்தின் வழியாக செல்லும் அனைத்தையும் அவர் இயேசு ஒழுங்கு பண்ணி தமது இரத்தத்தை காட்டி பிதாவிடம் அனுப்புகிறார், சமர்ப்பிக்கிறார். இதுதான் நடந்து கொண்டே இருக்கிறது. ஆம், தேவதூதர்கள் நம்மிடமிருந்து ஏறுகிறதும் இறங்குகிறதுமாய் இருக்கிறார்கள். நூறு பர்சன்ட் பர்ஃபெக்டை ஆகி இயேசுவிடம் வரலாம் என்றால் ஒரு நாளும் முடியாது. எதெல்லாம் உங்கள் வாழ்வை சாத்தான் கெடுத்து வைத்திருக்கிறானோ அவைகளை நீங்களே ஏதாவது செய்து மீட்டுக்கொள்ள வேண்டும் என்று நினையாதீர்கள். ஒரு நாளும் முடியாது. சகலமும் அவருக்குள் இருக்கிறது. இருக்கிறதை ஆவியானவர் துணை கொண்டு அவர் கொடுத்த வாக்கை தூக்கி பிடித்து விசுவாசத்தோடு கேளுங்கள், அறிக்கை செய்யுங்கள், பெற்றுக்கொள்ளுங்கள். சகலத்தையும் பெற்றுக்கொள்வீர்கள். இந்த விசுவாச செயலுக்கும் நாம் தினப்படி செய்ய வேண்டிய உலக பிரகாரமான வேலைக்கும் உள்ள சம்பந்தத்தை புரிந்து கொள்ள வேண்டும். குழப்பிக் கொள்ளக்கூடாது. நம் தேவன் குழப்பத்தின் தேவன் அல்ல. எது புரியலையோ உங்களுக்குள்ளேயே இருக்கும் ஆவியாரிடம் கேளுங்கள், கற்று தருவார், தெளிவுபடுத்துவார், ஆலோசனை தருவார். நீங்கள் குழப்பிக் கொண்டிருக்கிற வேடிக்கை பார்க்கிற தேவன் அல்ல. அதே சமயத்தில் நீங்கள் அவரின் உதவி நாடி தேடி தாகத்தோடு இருந்தால் மட்டுமே, கேட்டால் மட்டுமே உதவி செய்வார். ஜெபிக்கலாம். தகப்பனே, எங்களுடைய பாவம் மாத்திரம் மன்னிக்கப்பட்டது அல்ல, வாழ வழியும் அனைத்திற்கும் பரிகாரியுமாய் நீர் இருப்பதற்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஹல்லேலூயா.